ஐயா, இப்போ உங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து முதல் ரெண்டு மூணு மாதங்களுக்கு மிக மிக மென்மையான உணவுகள் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
நீங்க இப்போ எந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றீங்க?
நான் இப்போ சாப்பிட்றது வந்து இட்லி, தோசை, பொங்கல், இடியாப்பம் அந்த மாதிரி மைல்டான ஐட்டம் தான் சாப்பிட்றது. போக போக அவங்க வந்து நல்லபடியாக ரெண்டு மூணு மாதம் கழித்து நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீ சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி முறுக்கு இதெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து அவங்க இந்த இதுலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் மூணு மாதம் கழித்து நீங்கள் இன்னும் ஒரு மாதம் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், நாலாவது மாதம் கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பக்கமும் நல்லா மென்று சாப்பிடுங்க.
ஆ நல்லா மென்று சாப்பிட்றோம், அது ஒன்றும் பிரச்சனை. ரெண்டு பக்கம் நல்லா மென்று சாப்பிட்றோம், நாக்கு உள்ள ரொட்டேஷன் நல்லா ஆகுது. இப்போ எனக்கு பேச்சு கிளியரன்ஸ் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்குது. ம்
ஐயா, எங்க சிரிச்சு காட்டுங்க.
<laughs> ம்
இப்போ நீங்க உங்களோட இந்த அனுபவம் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களோட
பா இப்போ பார்க்குறவங்க, யூடியூப்பில் பார்க்குறவங்க என்னமோ எல்லோரும் முன் வந்து இதை செஞ்சீங்க, உங்களுக்கு வாழ்நாளில் நல்லா இருப்பீங்க.